அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஜீவனுள்ள கர்த்தருடைய வசனங்களை உங்களோடு கூட பேசுவதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு ஜெப ஜீவியத்தை குறித்த ஒரு சின்ன வேத பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். ஜெபம் என்பது மிக முக்கியமானது. ஜெபம் உயிரை போன்றது, மூச்சை போன்றது. இந்த உலகத்துல ஆண்டவர் ஜெபத்தை அவரோடு தொடர்பு கொள்வதற்காக கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு கிறிஸ்தவனுக்கு ஜெபம் என்பது முதல் அடையாளமாக இருக்கிறது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் என்றால், அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரத்தில் பவுலுடைய மனம் திரும்புதலை குறித்து பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனனியா சீஷன் கிட்ட பவுலை பற்றி சொல்லும் பொழுது இவ்விதமாய் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பது பதினொன்னு. அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெருவு என்னப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தாகிய சவுல் என பேர் உள்ள ஒருவனை தேடு. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அதுதான் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த அடையாளம். பவுல் இப்பொழுது ஜெபிக்கிறான் என்று சொல்லி அனுப்பினார். அப்போ ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை முதல் அடையாளமே ஜெபிக்கிற அடையாளம் தான். அருமையானவர்களை, இன்றைக்கு பழைய ஏற்பாடுல ஒரு சம்பவம், அதை உதாரணமாய் வைத்து உங்களுக்கு இந்த காரியங்களை குறித்து நான் சொல்ல போகிறேன். யாத்திரா புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம், அதுல ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மோசே ஒரு பெரிய தலைவர், இஸ்ரவேல் மக்களை, லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்களை மிக நேர்த்தியாய் அழைத்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு சம்பவமாய் நடந்து கொண்டிருந்தது. இந்த யாத்ராகமும் பதினேழாம் அதிகாரத்துல ஒரு குறிப்பிட்ட சம்பவம். இஸ்ரவேல் விரோதமாய் அமலேக்கியர்கள் யுத்தம் செய்ய வந்தார்கள். அந்த சமயத்துல என்ன நடக்கிறது? முதலாவது அந்த வேத பகுதியை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். யாத்ரா புஸ்தகம் பதினேழு எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும். அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே யோசுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடு யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை மலை உச்சியிலே தேவனுடைய கோலை என் கையிலே பிடித்து கொண்டு நிற்பேன் என்றார். யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடு யுத்தம் பண்ணினான். மோசே ஆரோனும் ஊர் என்பவனும் மலை உச்சியிலே ஏறினார்கள். மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலோடு மேற்கொண்டார்கள், இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். அவன் தன் கையை தாழ்விடுகையில் அமலேக்கு மேற்கொண்டான். இந்த சம்பவத்துல அமலேக்கர் விரோதமாய் வரும்போது மோசே யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நமக்காக மனிதரை தெரிந்து கொள், யுத்தம் செய்கிற மனிதரை தெரிந்து கொண்டு நீ பாளையத்தில் இறங்கி போய் யுத்தம் செய்ய ஆரம்பி, நான் மலை உச்சியில போய் தேவனுடைய கோலை நான் தூக்கி பிடிப்பேன் என்று சொல்லி புறப்பட்டு போகிறார். அப்போ மோசே அந்த கோலை உயர்த்தி பிடிக்கும் போது ஒரு அதிசயம் நடந்தது. என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் மோசே தன் கோலை உயர்த்தி பிடிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் பாளையத்தில் யோசுவா இஸ்ரவேல் இஸ்ரவேல் சார்பில் யுத்தம் பண்ணி கொண்டிருந்த யோசுவா ஜெயத்தை பெற்றான். எப்பொழுதெல்லாம் மோசே அதாவது அவர் கை நோவும் இல்லைங்களா, அந்த கோலை வந்து தாழ விடுகையில் அப்படியே கீழே இறக்கும் போது யோசுவா கீழே பார்க்கும்போது பாளையத்துல யோசுவா தோல்வி அடைந்தான். இந்த அதிசயமான சம்பவம் நடந்தது. அப்பொழுது மோசேக்கு இது ஆச்சரியமா இருந்தது. அப்பொழுது மேலே தன்னுடைய கோலை உயர்த்துவதற்காக சோர்ந்து அவனுடைய கைகள் சோர்ந்து போனபடினாலே அந்த இடத்துல ஆரோனும் ஊரும் என்பவர்களும் வந்து தாங்கி பிடிக்கிறார்கள். பிற்பாடு கடைசியில இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள், ஜெயித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். பிறகு யெகோவா நீசி என்று சொல்லி பெயரை வைக்கிறார்கள். இந்த சம்பவம் தான். இந்த சம்பவத்துல ஜெபத்தை குறித்த ஒரு காரியம் இருக்கிறது. அது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில ரெண்டு பகுதி இருக்கிறது. ஒன்று வந்து ஜபஜீவியம், தனிப்பட்ட அந்தரங்கத்துல ஜெபிக்கிற அந்த ஜெபம். ஆனால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபத்தை குறித்து ஒரு பெரிய ஒரு பாடத்தை சொன்னார். என்னன்னா, ஜெபத்தை வந்து பப்ளிக் பண்ணக்கூடாது, ஜெபத்தை வந்து அந்தரங்கத்தில் ஜெபிக்க வேண்டும், கதவை சாத்தி கொண்டு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்களோ என்று சொல்லி மலை பிரசங்கத்துல மத்திய ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறார். பரிசேயர்கள் சதுசேயர்களை ஒப்பிட்டு சொல்லும் பொழுது அவர்கள் பப்ளிக்கா ஜெபம் பண்றாங்க, எல்லாரும் தன்னை பார்த்து புகழணும்னு சொல்லி ஜெபம் பண்றாங்க. ஆனா நீங்களோ அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் போய் உங்கள் அரை கதவை பூட்டி கொண்டு நீங்கள் அந்தரங்கத்துல நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அந்தரங்கத்துல பார்க்கிற உங்கள் பிதா விளங்கரமாக உங்களுக்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லலாம். சோ இந்த காரியத்துல கூட நாம் பார்க்கிறோம், மலை உச்சியில மோசே கைகளை உயர்த்தி அந்த கோலை பிடித்துக் கொண்டிருக்கும் போது பாளையத்துல யோசுவா வெற்றி பெற்றான். இது எதை காட்டுகிறது என்றால், மலை உச்சி என்பது தனிப்பட்ட ஜெப அறையை குறிக்கிறது, ஜெப ஜீவித்தை குறிக்கிறது. பாளையத்துல யுத்தம் செய்கிற காரியம் வந்து இந்த உலகத்துல சமுதாய வாழ்க்கை, சொசைட்டி லைஃபை குறிக்கிறது. அப்போ எந்த ஒரு மனுஷனும் தன் தனிப்பட்ட ஜீவித்துல, ஜெப ஜீவித்துல, பர்சனல் பிரேயர்ல உறுதியா இருக்கிறானோ அவன் நிச்சயமாக சொசைட்டி லைஃப்ல, சமுதாய லைஃப்ல அவன் வெற்றி பெறுவான். அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய ஜெப வாழ்க்கை வெறுமையாக இருக்குமானால், நம்முடைய ஜெப வாழ்க்கை சோர்ந்து போயிருக்குமானால், நம்முடைய ஜெப வாழ்க்கை ரொம்ப வீக்காக பலவீனமா இருக்குமானால், நம்முடைய சொசைட்டி லைஃப், நம்முடைய சமுதாய வாழ்க்கை பாதிப்பை கொண்டு வரும். நாம் சோர்ந்து விடுவோம், பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும், பல பிசாசுடைய கண்ணிகளை சந்திக்க நேரிடும். ஆனால் நம்முடைய ஜெபத்துல உறுதியா நாம் இருக்கும்போது ஆண்டவராகிய தேவன் நமக்கு உதவி செய்து அந்த ஜெபத்தை கேட்டு சமுதாய வாழ்க்கையில நாம் வெற்றி பெற்றவர்களாக வாழ்வதற்கு தேவன் உதவி செய்வார். இந்த பிக்சர், இந்த ஒரு சம்பவம், இந்த இல்லுஸ்ட்ரேஷன் அதை தான் காட்டுகிறது. எப்பொழுதெல்லாம் மோசே கைகளை உயர்த்தி அந்த கோலை பிடித்தானோ அப்பொழுதெல்லாம் யோசுவா பாளையத்துல வெற்றி பெற்றான். அதே போலதான் எப்பொழுதெல்லாம் நாம் தனிப்பட்ட முறையில ஊக்கமாய் ஜெபிக்கிறோமோ அந்த நாள் முழுவதும் வெற்றிகளை காண்போம். ஆனால் எப்போ ஜெபத்துல எப்பொழுதெல்லாம் ஜெபிக்கிறதுல நாம் சோர்ந்து போறோமோ நிச்சயமாகவே பல சோதனைகளை நாம் சந்திக்க நேரிடும்.
மலைக்கும் பாளையத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது போலவே நம்முடைய ஜப அறைக்கும் சமுதாய வாழ்க்கைக்கும் தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. ஜபத்துல ஒருவன் ஒழுக்கம் இருந்தால் மற்ற எல்லாவற்றிலும் அவன் ஒழுக்கமா இருக்குவான். அருமையான தேவ பிள்ளைகளே, ஜபத்தை சாத்தான் வெறுக்கிறான். ஏன் தெரியுங்களா? நம்ம ஜெபிக்கும் போது அந்த இடத்துல இருந்து சாத்தானை துரத்துகிறோம். சாத்தான் நம்முடைய வாழ்க்கையில அணிவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஜபத்தின் மூலமாய், ஊக்கமான ஜபத்தின் மூலமாய் சாத்தான் நம்முடைய வாழ்க்கையை நுழையாதபடிக்கு அது ஒரு வேலியாக நம்மை காக்கப்படுகிறது. ஜபம் இல்லை என்றால் சத்துரு களை விதைப்பான் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு பதிமூணாம் அதிகாரத்தில் ஒரு உவமையில ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நாம் தூங்குகிறோமோ, அசதியாய் ஜெபிக்காமல் நம்முடைய வாழ்க்கையில ஜபத்தை அசட்டு பண்ணுகிறோமோ, அந்த சமயத்திலலாம் சத்துரு களையை விதைப்பான். கணவன் மனைவிக்குள்ள களையை விதைப்பான், பிள்ளைகளுக்குள்ள களை விதைப்பான், சபையில களை விதைப்பான், கள்ள உபதேசங்களை விதைப்பான். அதனால் தான் எப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாட்ச் அண்ட் ப்ரே, விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ஜெபம் வந்து சத்துருவை எரிக்க ஆரம்பிக்கும். ஜெபிக்க ஜெபிக்க சாத்தானுடைய நரக கோட்டைகள் அத்தனை எரிய ஆரம்பிக்கும். அது மாத்திரமல்ல, இந்த ஜெபம் வந்து ஆண்டவர் நம்முடைய கையில ஒரு வெப்பனாக, ஒரு ஆயுதமாக கொடுத்திருக்கிறார். மிசைலை போல, எப்படி ஒரு மிசைல் போய் இன்னொரு இடத்துல டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்களோ அதே போலவே இந்த ஜெபம் வந்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன, எந்த சத்துருவை எப்படி அடிக்க வேண்டும், சத்துருவை எப்படி வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ, இந்த ஜெபத்தின் மூலமாய் சத்துருவை நாம் எதிர்த்து நிற்க முடியும். மலை உச்சியின் அனுபவம் இல்லை என்றால் பாளையத்தில் நாம் வெற்றியை பார்க்க முடியாது. அதனால ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் மோசேயுடைய அந்த மலை உச்சியின் அனுபவம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? மலை உச்சியின் அனுபவம் என்றால் என்ன? ஜெப அனுபவம், ஜெப ஜீவியம் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் பாளையத்தில் வெற்றியை நாம் பார்க்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில நீங்க வெற்றியோடு வாழ வேண்டும் என்றால் ஃபர்ஸ்ட் உங்க வாழ்க்கையில ஜெபத்துல நீங்க வெற்றியா இருக்க வேண்டும். உறுதியான ஒரு ஜெபம் உங்க வாழ்க்கையில இருக்க வேண்டும். அப்படி உறுதியான ஜெபம் இருந்தால் மாத்திரமே நீங்க பாளையத்துல யோசுவா வெற்றி பெற்றது போலவே இந்த சமுதாய வாழ்க்கையில பல பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும், பல எதிர்ப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்றால், பல எதிர்நீச்சல் போட்டு வாழ வேண்டும் என்றால், ஏன்னா ஒரு தேவ மனுஷனுக்கு, ஒரு தேவ பிள்ளைகளுக்கு சத்துரு விரோதமாக எழும்பி வருப்பான். முழு நரகமே எழும்பி வரும், விரோதமாக எழும்பி வந்து முயற்சி பண்ணும், பலவிதமான தீமைகளை செய்ய ஆரம்பிக்கும். இதெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் கொடுக்கிற ஒரே ஒரு காரியம் ஜபம், ஜபம், ஜபம். ஜபம் இல்லையெல்லாம் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே தாறுமாறாய் போய்விடும். ஒரு மனுஷன் ஜபத்தில் ஒழுக்கமா இருந்தால் அவன் வாழ்க்கையில மற்ற எல்லா அம்சங்களும் மிக ஒழுக்கமாக இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. சர்ச்சில் கூட நம்ம திருச்சபைகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப் பீப்புள் இருக்க வேண்டும். மோசே மாதிரி ஒரு கூட்டம் மக்கள் இருக்க வேண்டும், யோசுவா மாதிரி ஒரு கூட்டம் மக்கள் இருக்க வேண்டும். மோசே மாதிரி ஒரு கூட்டம் மக்கள் என்றால் யார்? ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள்.
மலை உச்சியில போய் கரங்களை உயர்த்துகிறதான தேவ பிள்ளைகள். ஒரு கூட்ட மக்கள் ஜெபிக்கும் போது அந்த சபையின் போதகர் ஆசீர்வதிக்கப்படுவார். அந்த சபையின் போதகரை ஆண்டவர் பயன்படுத்த ஆரம்பிப்பார். அது மாத்திரமல்ல, யோசுவா போன்ற ஆட்கள், அவர்கள் யார்? யுத்தம் செய்பவர்கள், அதாவது ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவர்கள், வெளியே போய் சுவிசேஷம் அறிவிக்கிறவர்கள் அறிவிப்பவர்கள். அப்படிப்பட்ட ரெண்டு கூட்டமும் இன்றைக்கு சபைக்கு தேவை. ஒரு எஃபெக்டிவான prayer, ஒரு ஊக்கமான ஜெபம் வந்து வல்லமை கொண்டு வரும். மிக நேர்த்தியாய் பைபிளை சொல்லப்பட்டிருக்குது. ஜெபத்தின் மூலமாய் ஆண்டவர் இந்த உலகத்துல நமக்கு ஆண்டவர் வந்து வல்லமையை கர்த்தர் கொடுக்கிறார். அது எது எது மூலமாய் பெற்றுக்கொள்வோம் என்றால் ஜெபத்தின் மூலமாய் தான் பெற்றுக்கொள்வோம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தோராம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல இவ்விதமாய் சொன்னார், என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். இந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் நுழையும் போது அவர் எதிர்பார்த்த வண்ணமாய் அந்த தேவாலயம் இல்லை. அந்த தேவாலயம் எப்படி இருந்ததென்றால் வியாபாரமயமாக்கி கொண்டார்கள். புறா விற்கிறவர்கள் சிலர் காசு விற்று கொண்டிருந்தார்கள். இப்படி பல காரியங்கள் நடந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த ஆண்டவர் கோபம் வந்துவிட்டது. ஜாட்டி எடுத்துக்கொண்டு அங்க இருக்கிற புறா விற்கிறவர்களை உங்களெல்லாம் துரத்தி விட்டு அப்போது தான் இந்த வார்த்தை சொல்கிறார், என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது. எந்த இடத்துல எழுதியிருக்கிறது என்றால் ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் எழுதப்பட்ட அந்த வார்த்தையை மேற்கோள் காட்டி ஆண்டவர் சொல்கிறார், நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள். இந்த கள்ளர் குகை என்றால் எப்படிப்பட்ட இடம் என்று கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். அந்த கள்ளர் குகை அநேக விஷப்பூச்சிகள், வவ்வால்கள், தீ தீமையான மிருகங்கள் இருக்கிற இடம். அப்படிப்பட்ட இடமாக நாம் இருக்கக்கூடாது. அதாவது நன்றாக நாம் ஜெபிக்கிறவர்களா இருந்தால், ஜெப ஜெபத்துல நாம் உறுதியா இருப்போமானால் நாம் தேவனுடைய வீடாய் ஜெப வீடாய் இருப்போம். அதே நேரத்துல ஜெபத்தை அசட்டை செய்வோமானால், ஜெபிக்காமல் நாம் போய்விட்டால் நாம் என்ன ஆகிவிடுவோம் என்றால் கள்ளர் குகையாய் மாறிவிடுவோம். அதனால எப்போதுமே நாம் ஜாக்கிரதையா இருப்போம். மிசரபிள் கண்டிஷன்ல பிசாசு நம்மை கொண்டு போய் விட்டு விடுவான். சொல்லி லோத்து வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி இந்த வார்த்தையை நான் முடிக்க இருக்கிறேன். அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவர் சோதோம் கொமோராவை கர்த்தர் அடித்தார். சோதோம் கொமோராவில தான் இந்த லோத் இருந்தார். ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்த இடம் அந்த மாதிரி இருந்தது. செழிப்பான இடத்தை அவர் தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல போய் அவர் வாழ ஆரம்பித்தார். ஆண்டவராகி தேவன் ஆபிரகாமுடைய ஜெபத்தின் நிமித்தம் லோத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் லோ லோத்தை காப்பாற்ற முயற்சி பண்ணினார். பத்தொன்பதாம் அதிகாரம் ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசித்து பார்க்க பாருங்கள். நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர் உன் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அடியாதபடி மலைக்கு ஓடிப்போ என்றார். அருமையானவர்களே, ஆனா உண்மையில லோத்து மலைக்கு ஓடி போனானா? இல்ல. பைபிளை சொல்ல அவன் மலைக்கு ஓடி போகவில்லை, அங்கே போய் ஒரு குகையிலே தங்கினான்.
குகையில என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். அந்த அதிகாரம் முழுதும் நீங்க படிச்சு பாருங்க. உங்க ரெண்டு பிள்ளைகள் சொந்த தகப்பன் என்று பாராமல் தீமையான காரியங்களை விபச்சாரம் பண்ணினார்கள். அது நிமித்தம் இந்த உலகத்துல ரெண்டு தீமையான ஜாதிகள் புறப்பட்டு வந்தது என்று சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். இது எதை காட்டுகிறது என்றால், ஆண்டவர் மலையை காட்டினார், ஆனால் இவன் தேர்ந்தெடுத்த இடமோ லோத்து தேர்ந்தெடுத்த இடமோ குகை. அதே போல எப்பவுமே நம்மளுக்கு ஆண்டவர் வந்து ஜெப ஜீவத்துல உறுதியாரு மகனே மகளே என்று சொல்லி நமக்கு உணர்த்துவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் ஜெபத்தை விட்டு விடாதபடிக்கு ஜெபத்துல நாம் உறுதியா தரித்திருந்திருப்போமானால் கண்டிப்பா இந்த உலகத்துல நாம் கள்ளர் குகையா இருக்க மாட்டோம், ஒரு ஜெப வீடா இருப்போம். நம்முடைய சொசைட்டி லைஃபும் மிக ஆஸ்வதமா இருக்கும். பலன் கொடுக்கிறவர்களாய் ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃபை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதனால எப்பொழுதுமே ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள். நேரம் கிடைக்கும் முதலாம் ஜெபிங்கள். ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்கள். ஜெப சிந்தையோடு இருங்கள். நிச்சயமாகவே தேவன் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆஸ்வதிப்பார். God bless you.